எந்த அரசியல்வாதியும் இதுவரை துணிந்து செய்ய முடியாத ஒரு விடயத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தையிட்டி விகார் விடயத்தில் தங்களுடைய காணிகளை இழந்த தமிழர்களுக்காக அவர் எடுத்து வைத்திருக்கிறார் என்பதுதான் இப்பொழுதுள்ள செய்தி. வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த நகர்வு ஒரு பரபரப்பான ஒரு களத்தை நோக்கி நகர்கிறது அல்லது ஒரு சமூக சுமூகமான முறையில் தமிழர்களுக்கான காணி கிடைப்பதற்கான ஒரு களத்தை நோக்கி நகர்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த தையிட்டி விகாரை விரிவாக்கம் செய்த பொழுது தமிழர்களுடைய காணிகள் அங்கு பறிக்கப்பட்டிருக்கிறது. இராணுவ முகாம் அமைக்கிறோம் என்கின்ற அடிப்படையில்தான் அந்த காணிகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் இருபது வருடங்களாக அந்த காணிக்குள் தமிழர்கள் நுழைய முடியாத ஒரு சூழல். இப்பொழுது தமிழர்கள் எங்களுக்கான காணிகள் வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை ஆதாரத்தோடு எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அப்படி செல்கின்ற பொழுது அவர்களுக்கு காணி கிடைப்பதற்கான விடயத்தில் பெரும் சிக்கல் ஏற்படுகிறது. எனவே தையிட்டி விகாரை இடிக்க வேண்டும், இடித்துவிட்டு தமிழர்களுடைய காணியை கைப்பற்ற வேண்டும் என்று கஜேந்திர பொன்னம்பலம் போன்றவர்களெல்லாம் கருத்துக்களை பதிவிட்டு அதற்கான போராட்டங்களை எடுத்து வைத்தார்கள். இப்படிப்பட்ட பரபரப்பான சூழலில் தையிட்டி விகாரை விகாரில் கையகப்படுத்தப்பட்ட தமிழர்களுடைய காணிகள் திருப்பி கிடைத்திருக்கிறதா என்றால் இல்லை. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தற்பொழுது எடுத்திருக்கக்கூடிய ஒரு நகர்வு, இந்த தமிழர்களுடைய காணிகளை திருப்பி பெறுவதற்காக அவர் எடுத்திருக்கக்கூடிய நகர்வு ஒரு உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கின்றன. இந்த தையிட்டி விகார் எப்பொழுது உருவானது, இது சார்ந்த ஒரு தேடலை முதலில் பார்த்துவிட்டு அங்கு தமிழர்களுடைய காணிகள் எப்படி இழக்கப்பட்டது, தமிழர்களுடைய காணிகளை மீட்டெடுப்பதற்கான களத்தை வைத்தியர் அர்ஜுனா எப்படி எடுக்க அவர் முனைப்பு காட்டியிருக்கிறார் போன்ற பல விடயங்களை இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை தொடர்ச்சியாக வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் ஒன்று புள்ளி இருபத்தைந்து ஏக்கர் நிலத்தை கலககம அரட்சிகே ஆபிரகாம் என்பவர் வாங்குகிறார். இவர்தான் அந்த தையிட்டி விகார் அங்கு உருவாவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு அதற்கான நகர்வுகளை எடுத்தார் என்பது செய்தி. முதலில் இது விளைநிலமாக பார்க்கப்பட்ட இடத்தில்தான் இந்த தையிட்டி விகார் உருவாவதற்கான ஒரு களம் அமைந்தது. முதலில் இதை வந்து தமிழர்கள் உபயோகப்படுத்தி கொண்டிருந்தார்கள் என்பதற்காக உருத்தாங்கலத்தி என்கின்ற பெயரில் இது அழைக்கப்பட்டதாகவும், அதன் பின்பு சிங்களர்கள் இதை ஆட்கொண்ட பின்பு சிங்கள கலாத்தி என்கின்ற பெயரில் இதனுடைய பெயர் உருமாற்றம் செய்யப்பட்டது என்கின்ற செய்திகள் வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை செயல்பட்டு கொண்டிருந்த இந்த அதை தையிட்டி விகாரை மையப்படுத்திய நிகழ்வுகள் அல்லது அந்த தையிட்டி விகாரை உருவாக்கி அதிலே அந்த தையிட்டி விகாரை முன்னிலைப்படுத்திய செயல்பாடுகள் அனைத்துமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பின்பு இது செயல் வடிவம் காணவில்லை என்பதுதான் பெரும்பாலானவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து. அதன் பின்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிக்கட்ட போர் நடைபெறுகிறது. அதற்கு முன்பு கூட அங்கு நடந்த அந்த போரின் உச்சகட்டத்தின் காரணமாக தமிழர்கள் அங்கிருந்து குடிபெயரக்கூடிய ஒரு நிலைமை எடுக்கிறார்கள் அந்த இடத்திலிருந்து. அப்படிப்பட்ட சூழலில் இராணுவம் தன்னுடைய முகாமை அமைப்பதற்கான ஒரு களத்தை எடுத்து அங்கு இருக்கக்கூடிய தமிழர்களுடைய காணிகளை அவர்கள் அதை தங்களுக்கு வசமாக உட்படுத்தி கொள்கிறார்கள். இராணுவத்தின் கையில் சென்ற தங்களுடைய காணிகளை மீட்டெடுப்பது எப்படி என்று தமிழர்களுக்கு தெரியவில்லை. எனவே அவர்கள் இராணுவத்தை எதிர்த்து கேள்வியும் கேட்க முடியாது. அந்த காணி எங்களுடைய காணிதான் என்று அவர்கள் தெரிவிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டால் கூட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையில் இராணுவம் இல்லை. அவர்களை அடித்து விரட்டக்கூடிய களத்தை எடுத்திருந்தது. ஆதாரங்கள் தமிழர்களிடம் இருக்கிறது. எங்களுடைய காணிகள் தான் இவைகள் என்பதற்கான அனைத்து ஆதாரங்களும் தமிழர்களிடம் இருக்கிறது. ஆனால் அதை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு களம் உருவாகாத ஒரு சூழல் மாறி நின்றது. இந்த சூழலில் அங்கிருந்து இராணுவ முகாம் அகற்றப்படுகிறது என்கின்ற பொழுது தமிழர்கள் தங்களுடைய காணி தங்களுக்கு வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையோடு அதற்கான களத்தை எடுக்கிறார்கள். அப்பொழுதுதான் இந்த தையிட்டி விகாரின் விரிவாக்கம், இது சிங்களர்களுடைய பகுதி என்கின்ற ஒரு கருத்து பேசப்பட்டு தமிழர்களுடைய காணிகள் உள்வாங்கப்படுகின்ற ஒரு நிலைமை தொடர்கின்றது. எனவே அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள், குறிப்பாக தமிழ் அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் இதனை மையப்படுத்தி போராட்டங்களில் ஈடுபடுகின்றார்கள். எங்களுடைய தமிழ் மக்களுடைய காணிகளை நீங்கள் திருப்பி கொடுக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி அவர்கள் போராட்டங்களில் ஈடுபடுகிறார்கள். அப்படி போராட்டங்களில் ஈடுபடுகின்ற அந்த சூழலில் நீதிமன்றத்தை நாடி இந்த தையிட்டி விகார் பிரச்சனையை தீர்ப்பதுதான் சரி, தையிட்டி விகாரை இடிப்பது என்பது ஏற்புடையதல்ல என்று வைத்தியர் அர்ஜுனா கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். எனவே வைத்தியர் அர்ஜுனா மீது அப்பொழுது கடுமையான விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்பட்டது. எப்படி தமிழர்களுக்கு எதிரான ஒரு கருத்தை அவர் பதிவிட முடியும்? நீதிமன்றத்திற்கு சென்று அதன் பின்பு தையிட்டி விகாரை பெற்றுக்கொள்வது என்பது, அந்த இடங்களை பெற்றுக்கொள்வது என்பது எப்படி? இழந்து நிற்கக்கூடிய மக்களுக்கான தீர்வை கொண்டு வர வேண்டியதுதானே களம் என்று மிக கடுமையான விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா மிக தெளிவாக குறிப்பிட்டார், இது சிங்களர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பூமி, இங்கு தமிழர்கள் தங்களுடைய உரிமைகள் இருக்கிறது என்பது நிஜமாக இருந்தால் கூட அதை போராடி பெறுவதற்கான சூழல் இப்பொழுது இல்லை. எனவே அதை பெறுவது என்பது நாம் தந்திரத்தாலோ அல்லது நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளின் மூலம்தான் அதை பெற முடியும் என்று அவர் எடுத்து வைத்திருந்தார். இதன் அடிப்படையில் இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனாவுடைய நகர்வு ஒரு பரபரப்பான களத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்றுதான் நாம் குறிப்பிட முடிகின்றது.
வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் சகோதரி கௌசல்யா அவர்களும் பிரகாஷ் அண்ணா இந்த மூன்று பேரும் இன்னும் ஒருவரும் அந்த தையிட்டு விகாரை முன்னிலைப்படுத்தி பயணித்து கொண்டிருக்கக்கூடிய தேரரை நேரடியாக சந்தித்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கான அந்த காணிக்க காணிகளை திருப்பி கொடுப்பதற்கான ஒரு களத்தை எடுக்க வேண்டும் என்று அவர்களிடம் நாம் ஒரு சுமூகமான நிலைப்பாட்டில் பயணித்து அந்த காணிகளை மீட்டு கொடுப்பதற்கான ஒரு களத்தை எடுக்கலாம் என்று அவர் முடிவு செய்கிறார். அந்த முடிவு செய்து இவர்கள் காவல்துறை அதிகாரியிடம் சென்று இதை குறித்து தெரிவிக்கின்றார்கள். நாங்கள் இப்படி இந்த தேரரை சந்திக்கப் போகிறோம், ஏனென்றால் தேரரை சந்திக்கப் போகிறோம் என்று தமிழர்கள் செல்கின்ற பட்சத்தில் அந்த தேரருடைய தேரரை எதிர்த்து இவர்கள் ஏதாவது பிரச்சனை செய்துவிடக் கூடாது என்கின்ற ஒரு நிலைப்பாடு வரும் என்கின்ற காரணத்தினால் முன்னெச்சரிக்கையாக காவல்துறை அதிகாரிகளை சந்தித்து அவர்களிடம் நாங்கள் தேரர்களை சந்திக்கப் போகிறோம், தேரரை சந்திக்கப் போகிறோம் என்கின்ற விடயத்தை எடுத்து வைத்து கொண்டு அதில் அனுமதி பெற்றுக்கொண்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் இந்த குழுவினரும் அந்த தேரரை சந்திக்க செல்கின்றார்கள். அந்த தேரரை சந்திக்க செல்வதற்கு முன்பாக பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த காணிகளுடைய நிலவரங்கள், அந்த காணிகளில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய விகிதாசாரங்கள் எவ்வளவு போன்ற பல விடயங்களை தெரிந்து கொள்கிறார்கள். தெரிந்து கொண்டு அந்த தேரரை சந்திக்கப் போகின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் கௌசல்யா அவர்களும் மற்றும் பிரகாஷ் அண்ணா போன்றவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை தெரிந்தவுடன் மிக முகமலர்ச்சியோடு அந்த தேரர் அவர்கள் வெளியே வந்து அவர்களை வரவேற்கிறார். உள்ளே போய் இது சார்ந்த கருத்துகள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. அந்த பரிமாறப்பட்ட கருத்துகளின் அடிப்படையில் ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு தேரர் அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தியும், பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய காணிகளை திருப்பி கொடுப்பதற்கான ஒரு களத்திற்கான ஒரு நகர்வு அரங்கேறி இருக்கிறது என்கின்ற ஒரு செய்திகள் வருகின்றன. பாதிக்கப்பட்ட அதாவது காணிகள் இழந்து நிற்கக்கூடியவர்கள் வைத்தியருடைய இந்த நகர்வுகளை அவர்கள் வியந்து பார்த்து பாராட்டி எங்களுக்கு காணிகள் கிடைப்பதற்காக வைத்தியர் எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி பாராட்டுக்கு உரியது என்று அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய களங்களை நாம் வியப்புடன் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் தங்களுக்கு எவ்வளவு வாக்கு கிடைக்கும், அந்த வாக்கு கிடைப்பதற்கான களங்களை நாம் எப்படி எடுக்கலாம் என்று மக்களுக்குள் ஒரு பிரிவினையை தூண்டிவிட்டு குளிர்காய்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் வைத்தியர் அர்ஜுனா எடுத்திருக்கக்கூடிய இந்த நகர்வு உண்மையிலே பாராட்டுக்குரியது என்பதை விட பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுடைய காணி கிடைப்பதற்கு இது ஒரு புள்ளியை வைத்திருக்கிறது என்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த தொலைநோக்கு சிந்தனைகள் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய வேண்டல். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பா.